வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். திருவண்ணாமலை கிரிவலம் வர்றதுங்கிறது இன்னைக்கு நிறைய நிறைய கூட்டங்களை நம்மளால பார்க்க முடியுது. அது தமிழ்நாட்டிலையா இருக்கட்டும், ஆந்திரா பகுதி மக்களாக இருக்கட்டும். இன்னைக்கு எல்லாருக்கிட்டையும் ஒரு பேச்சு இருக்கு. என்னன்னா, தெலுங்கு கூட்டங்கள் வந்து அதிகமாக இருக்கு, தெலுங்கர்கள் வந்து ரொம்ப அதிகமாக வந்து கூட்டம் கூடிடுறாங்க, அவங்க தான் வந்து இனிமே திருவண்ணாமலை, இது திருவண்ணாமலையா திருப்பதியான்னு கேட்குற அளவுக்கு தெலுங்கர்கள் கூட்டம் அதிகமாக இருக்குது அப்படின்னெல்லாம் வந்து கருத்து கணிப்பு இப்போ நம்ம ஊடகத்தில் பார்க்க முடியுது. தெலுங்கர்கள் தமிழர்கள்ன்ற பாகுபாடு கிடையாது, ஒட்டு மொத்தமாக இந்தியர்கள் தான். இப்போ ஆந்திர பகுதி என்ன இந்தியாவில் இல்லாமல் அயல்நாட்டிலையா இருக்கு? இல்லை. அதனால அதெல்லாம் ஒரு குற்றம் குறை கிடையாது. எல்லா மக்களும் திருவண்ணாமலை ஈசனினுடைய பேரருளை பெற முடியும். ஆனா இன்னைக்கு நிலையில திருவண்ணாமலை கிரிவலம் வர்றது உண்மையா வராங்களா, இல்ல சிவனினுடைய பேரருள் கிரிவலம் வர்றவங்களுக்கெல்லாம் கிடைக்குதா அப்படின்ற கேள்வியை முன் வச்சோம்னா, கண்டிப்பா கிரிவலத்தினுடைய பலன் யாருக்குமே கிடைக்கல. ஏன்னு கேளுங்களேன். இன்னைக்கு தெலுங்கர்கள் கூட்டம் அதிகமாக திருவண்ணாமலை நோக்கி வர்றது நமக்கு எல்லாமே ரொம்ப மகிழ்ச்சி தான். ஏன்னா ஈசனினுடைய புகழ், ஈசனினுடைய ஒரு அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும். கூட்டங்கள் கூடுது அப்படிங்கும்போது சிவனினுடைய தன்மையை அறிந்து சிவனினுடைய பேராற்றலை வாங்கத்தான் வராங்களா அப்படின்னு கேட்டோம்னா கிடையாது. முக்கியமா திருவண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் ஆட்டோக்காரர்கள் வாழ்ந்துக்கிறாங்க, ரெண்டா வாழ்ந்துட்டு போறாங்க இல்லையா, பாவம். ஆனா 2 மடங்கு சார்ஜு, அதுக்கப்புறம் அதே சார்ஜை இப்போ உள்ளூர் மக்கள்கிட்டயே வாங்குறதா பாவங்க ரொம்ப கண்ணீரோட சொல்றதெல்லாம் கேள்விப்பட வேண்டியதா இருக்கு. அப்புறம் கிரிவலம் வரும்போதே கடைகள், ஏகப்பட்ட கடைகள், பானிபூரியிலிருந்து என்னெல்லாம் விற்கலாமோ எல்லாமே விற்கிது. அத்தனையும் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே தான் நடக்கிறாங்க மக்கள். ஆக இந்த கிரிவலம்ங்கிறது கிரிவலமே கிடையாது. நீங்க போறது கிரிவலமே இல்லை. மன அமைதியோட நம்மளுடைய இன்ப துன்பங்கள், குடும்ப நிகழ்வுகள்னு எதையுமே எடுத்துக்காம சிவனே சரணாகதி அப்படிங்கிற அந்த ஒரு நிலையில் மட்டுமே கிரிவலம் வந்தாதான் அதனுடைய பரிபூரண அருளை பெற முடியும். ஆனா நம்ம அப்படி போறோமா? கிடையாது. 10ஓட 11 போறது, கூட்டங்கள், ஒரே சத்தம், வீட்டு கதை, பக்கத்து கதை, அந்த கதை, இந்த கதை, கரைச்சல், ஒரே கரைச்சல். அந்த கிரிவலம் போகும்போதே 10-20 பக்கம் தர்மம். ஒரு நீர் கொடுக்கலாம், ஒரு மோர் கொடுக்கலாம், அந்த மாதிரி கூட கொடுக்கலாம். அன்னதானம்ங்கிறது அந்த கிரிவலம் வரும்போது அதை சாப்பிட்றதும், அப்புறம் அதை எடுத்து போடுறதும், அப்புறம் அதை செமிக்க ரெஸ்ட் எடுக்கிறதும், இப்படிதான் போகுதே தவிர இறைவனை நினைச்சு போறாங்களா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. நான் பார்த்த வரைக்கும் கண்டிப்பாக இறைவனை துதிபாடி போறவங்க அப்படிங்கிறவங்க ரொம்ப கம்மி. ரெண்டாவது திருவண்ணாமலையை சுற்றி இருக்கக்கூடிய சிவ தலங்களுக்கெல்லாம் போறாங்களா அப்படின்னா அதுவும் மிக கம்மி. எல்லாம் அப்படியே நேரா அப்படியே கிரிவலம் போறோம் கிரிவலம் போறோம்னுட்டு பேச்சு பாட்டு கேட்டுக்கிறது, மைக் மாட்டி பாட்டு கேட்கறது, video எடுத்துக்கிறது, செல்ஃபி எடுத்துக்கிறது, இவங்களை நான் அதிகமாக பார்க்க முடிஞ்சுது. இதெல்லாம் வந்து ஒரு கிரிவலத்துக்கு சரியாகுமா அப்படின்னா கிடையாது. நீங்க என்ன நோக்கத்துக்கு திருவண்ணாமலை கிரிவலம் போறீங்க சொல்லுங்க? அங்க சரணாகதி மட்டுமே சமர்ப்பணம். ஈசனுக்கு உங்களை சரணாகதி செய்வதற்கு தான் முதல் வேண்டுதலா இருக்கணும். மற்றதெல்லாம் அவர் பார்த்துப்பாரு. நீங்க உண்மையா ஒரே எண்ணத்தோடு ஒரே சிந்தனையோடு கிரிவலம் வர்றீங்க அப்படின்னா அவர் பார்த்துப்பாரு மற்றதெல்லாம். ஆக கிரிவலம் அப்படிங்கிறது இன்னைக்கு வியாபாரம் சார்ந்த நிலையில தான் அதிகமா இருக்கு. இங்க தெலுங்கர்கள் வராங்களா தமிழர்கள் போறாங்களா அப்படிங்கிறதுக்குள்ளேலாம் இல்லை, எல்லாரும் சிவனை தரிசனம் பண்ணலாம். அதனால அந்த ஒரு கருத்து கணிப்பை கண்டிப்பா நான் வந்து ரொம்ப கடுமையா அந்த வார்த்தைகளை உபயோகப்படுத்துறதை தடுக்கிறேன் நான். ஏன்னா இப்ப நம்ம திருப்பதிக்கு போறோமே, அவங்க அந்த மாதிரி ஒரு விமர்சனம் பண்ணலை. அதை தாண்டி இன்னொரு ஒரு முக்கியமான மனவேதனை என்னன்னா, அவ்வளோ ஜனங்களும் தெலுங்கர்கள்னே வச்சுக்கோங்களேன், ஆந்திரா மகாராஷ்டிரா மக்கள் எல்லாரும் வராங்கன்னே வச்சுக்கோங்களேன், அவ்வளவு ஜனங்களுக்கும் நம்ம தமிழ்நாட்டை சார்ந்து இந்து அறநிலைத்துறையில என்ன வசதி வாய்ப்புகளை அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குறோம்? ஒரு அத்தியாவசியமா தேவைப்படுறது என்னது? ஒரு பாத்ரூம் வசதி. ஒரு ஒரு போயிட்டு இருக்கும்போதோ இல்லை ஏதோ ஒரு குழந்தைகளோடு போகும்போதோ ஒரு பால் ஊட்டக்கூடிய தாய்மார்கள் வந்துடுறாங்க, ஒரு முதியோர்கள் வராங்க, அவங்க இளைப்பாறுவதற்கோ எந்த விதமான ஒரு சிறு வசதி வாய்ப்புகள் கூட திருவண்ணாமலை கிரிவலத்துல கிடையாது. இதுவும் ஒரு மிகப்பெரிய ஒரு குறை. வரக்கூடிய அத்தனை மக்களையும் நம்ம ஆமோதிக்கிற பட்சத்துல அவங்களுக்குரிய வசதி வாய்ப்புகளை நம்ம கண்டிப்பா ஏற்படுத்தணும். இரண்டாவதாக, அந்த கிரிவலத்தை சுற்றி இருக்கக்கூடிய சிறு சிறு வியாபாரங்கள் வந்து மக்களை வந்து ரொம்ப ஒரு சரியில்லாத நோக்கத்துக்கு அழைத்து செல்லுதுன்னு தான் நான் சொல்லணும். அதுவுமே கொஞ்சம் தடை செய்யப்பட வேண்டிய ஒரு விஷயம்தான். ரெண்டாவது, மக்கள் அவ்வளோ ஜனங்கள் வரும்போது என்ன மாதிரியான மனநிலையில கிரிவலம் போறது அப்படிங்கிறதும், ஏன் கிரிவலம் போறோம், அதற்குரிய முறைகள் என்னங்கிறது தெரிஞ்சுக்கிட்டு போறதும் முக்கியம். ஆனா அந்த மாதிரி யாருமே போறதில்லை. நீங்க ஒரு தடவை கிரிவலம் போறவங்களை பாருங்களேன், எல்லாரும் என்ன மனநிலையில போறாங்க அப்படின்னு. அதனால அந்த ஒரே கரைச்சல், ஒரே சத்தம், ஒரு மாதிரி ஒரு அமைதியில் நிலவிய அந்த திருவண்ணாமலை கிரிவலம் இன்னைக்கு ஒரே சத்தங்களாகத்தான் இருக்கு. இதுல அத்தனை கூட்டத்தையும் தவிர்த்து ஆட்டோல வந்து நாங்க கிரிவலம் போறோம் அப்படிங்கிறவங்க அவங்களுடைய அந்த ஒரு ஆரண சத்தம், மக்களோட இடிபாடுகளோட அவங்க உள்ள நுழையிறது. ஏன்னா ஆட்டோல கிரிவலம் வராங்களாம் அவங்களும் சில பேர்.
2 மடங்கான பணம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி அதை வழிவகுத்திருக்காங்க. இப்போ ஆட்டோலேயே வந்து சுற்றுறது. ஆட்டோக்காரங்க உண்மையாகவே திருவண்ணாமலையில் சிவனுக்கு பெரிய நன்றி சொல்லணும், ஆட்டோக்கள் ஓட்டுற எல்லாருமே. ஏன்னா நான் இதை குற்றமாக சொல்ல வரல தங்கங்களா, அங்கே வந்து அவங்க தெரியாத பாச தெரியாதவங்க கிட்ட அவ்வளோ காசு வாங்கணுங்கிறது கிடையாது. அது ஒரு ஏமாற்றுத்தனம் தானே. உள்ளது எதுவோ அதை வாங்கியிருக்கலாம். அதையுமே கண்டிப்பாக அந்த தமிழக அரசு காதுக்கு போய் அதை கொஞ்சம் சரி பண்ணணும், ஒரு நிர்ணயம் பண்ணணும். ஏன்னா பாச தெரியாமல் அவங்க வராங்க, அவங்கள ஏமாத்துற மாதிரி இருக்கு அந்த ஒரு கூடுதலான கட்டணங்கள் அப்படிங்கிறதெல்லாம். இதை கண்டிப்பாக கேட்டவங்க என்னை திட்டலாம், ஆனால் அது தவறு தானே. அதே நிலையை உள்ளூரில் சொல்கிறதும் அதை வந்து மக்கள் வந்து ரொம்ப இந்த மாதிரி வெளியூர் மக்கள் வர்றதுனால எங்ககிட்டயுமே இந்த மாதிரி ரொம்ப அதிகமான ஒரு தொகையை வசூலிக்கிறாங்கன்னு சொல்லி கவலைப்படுறதும் நடந்துட்டு தான் இருக்குது. ஆக திருவண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அமைதி நிலை குலைந்து போயிருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். அருள் கண்டிப்பாக கிரிவலம் போகிற யாருக்குமே பரிபூர்ணமாக கிடைக்க வாய்ப்பு கிடையாது. ஏன்னா இந்த கரைச்சலோடு பயணப்படும் இடம் திருவண்ணாமலை அல்ல. மிகவும் அமைதியாக ஆத்ம சாந்தியோடு ஒரு புனிதப்படக்கூடிய தன்மை, ஈசனுக்கு நம்மை சமர்ப்பிக்கக்கூடிய தன்மையில போகணுமே தவிர இந்த மாதிரியான ஒரு கிரிவலம் இன்னும் நாள்பட நாள்பட எந்த ஒரு நிலைக்கு போகும் அப்படிங்கிறத கணிக்க முடியல. அவ்வளவு மோசமான ஒரு சூழலுக்கு இழுத்து போயிட்டு இருக்கு. கொஞ்சம் மாற்றி அமைக்கணும். இது சிவனினுடைய காதுக்கும் பாதத்துக்கும் இந்த நேரத்தில் நான் கொண்டு செல்கிறேன். ஏதோ என்னுடைய மனதில் இருந்தக்கூடிய ஒரு சில கருத்துக்களை உங்களோட பகிர்ந்திருக்கேன். நீங்கள் கிரிவலம் போயிருக்கீங்களா? உங்களுடைய அனுபவங்கள் என்ன அப்படிங்கிறத முடிஞ்சால் பகிர்ந்துக்கோங்க. இன்னைக்கு இந்த ஒரு பதிவு உங்களோட பகிர்ந்துக்கிட்டதில் ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.